வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு civil service exam interview personality டெஸ்ட்டோட மார்க்கோட அனலைசிஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, அதாவது ஒரு மூன்று ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டில் ஒவ்வொருத்தரும் எவ்வளோ மார்க் வாங்குறாங்க, நீங்கள் என்ன ரேஞ்சில் வந்தீங்க, நீங்கள் எந்த இடத்துல வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன அனலைசிஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், Personality Test மார்க். இப்போ இந்த டேபிளர் காலம் உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த நம்ம ஹரிசாண்டல் இதில் பார்க்குறீங்கன்னா வெர்டிக்கல் காலத்தில் வந்து மார்க் ரேஞ்சு போட்டிருக்கோம். மார்க் ரேஞ்ச் வந்து இரநூறுக்கு மேலே, நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூறு, நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி எண்பத்தொம்போது, நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது, நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பத்தொம்போது, லெஸ் தேன் ஒன் ஃபிஃப்டி. அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்சல்யூட் நம்பர்ஸ் எவ்வளோ எவ்வளோ மார்க் என்னென்ன ரேஞ்சில் வாங்கினாங்க அப்படிங்கிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்சல்யூட் நம்பர் எவ்வளவு, அது பர்சன்டேஜ் எவ்வளவு, அந்த வருஷத்தில் என்ன பர்சன்டேஜ் வந்தது. அப்புறம் அப்சல்யூட் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எவ்வளவு, அது பர்சன்டேஜ் ரேஷியோ எவ்வளோவில் வந்தது. அப்புறம் அப்சல்யூட் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எவ்வளவு, அதே மாதிரி பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிறது அனலிசிஸ். ஓகே, இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நம்ம போவோம், அப்போ தான் நமக்கு வந்து இது தெரியும். ஸோ இங்கே we have இப்போ வந்து லேட்டஸ்ட் இது வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. So will come from here. So ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேலே இருபது பேர் வாங்கியிருக்காங்க. அது எவ்வளோ பர்சன்டேஜ்னா two point nine two percent. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பத்தி அஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க, அது பர்சன்டேஜில் த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாற்பத்தஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க, அது ஃபோர் பாயிண்ட் ஒன் த்ரீ. ஓகேயா? ஸோ இதில் ஒரு நம்ம பார்த்துக்கலாம் ரேஞ்சை பாருங்கள், two point nine two, three point seven five and four point four three. அப்புறம் நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூறு அடுத்த ரேஞ்சு நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூறு வாங்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தொண்ணூறு பேர், அது வந்து பதிமூணு புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ். ரெண்டாவது நூற்றி அஞ்சு பேர் எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், அது எவ்வளவுன்னா பதினொன்று புள்ளி ரெண்டு ஆறு பர்சன்டேஜ், பதினொன்று புள்ளி ரெண்டு ஆறு பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி பதினஞ்சு பேர், அது பதினொன்று புள்ளி மூணு ரெண்டு பர்சன்டேஜ். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பதிமூணு பதினொன்று பதினொன்று. ஓகே, ரெண்டாயிரத்தி ஒன்று குறை கொஞ்சம் இதாக இருந்தது, அப்புறம் வந்து குறைஞ்சிருக்கு இந்த ரெண்டும், பட் ஸ்டெபிளைஸ் ஆன மாதிரி. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூற்றி எண்பதுலேருந்து எண்பத்தொம்போது, நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி எண்பத்தொம்போது நூற்றி நாற்பது பேர், அது பர்சன்டேஜில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி நாலு நாலு, இருபது புள்ளி நாலு நாலு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது நூற்றி அறுபத்தஞ்சு அப்சல்யூட் நம்பரில், அண்டு பர்சன்டேஜில் வந்து பதினேழு புள்ளி ஆறு ஒம்பது.
ஃபர்தராக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அது நூற்றி எழுபத்தஞ்சு பேர் அண்டு அது எவ்வளோன்னா பதினேழு புள்ளி ரெண்டு மூணு பர்சன்டேஜ். சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், அதாவது அடுத்த ரேஞ்ச் எவ்வளவு? நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது, நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரநூறு பேர், இருபத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு சைபர். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருநூற்றி முப்பத்தி அஞ்சு பேர், அது எவ்வளவு? இருபத்தஞ்சி புள்ளி ஒன்று எட்டு பேர் பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருநூற்றி நாற்பத்தஞ்சு அண்டு இருபத்தி நாலு புள்ளி ஒன்று ஒன்று. இப்போ நீங்கள் இந்த கிராஃப் பார்த்தீங்கன்னா இந்த இது இது இரநூறுக்குள்ள ஒரு ரேஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதுதான் மீடியன். இது ஆறு கா ஏழு காலத்தில் இது மிடில் இருக்குது, இதுதான் ஹையஸ்ட். நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த காலத்தில் இது இருபத்தொம்போது புள்ளி ரெண்டு ஜீரோ, இருபத்தஞ்சி புள்ளி ஒன்று எட்டு, இருபத்தி நாலு புள்ளி ஒன்று ஒன்று, இப்படி பார்க்கணும். இந்த ரேஞ்ச் மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா இதுதான் ஹையஸ்ட். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இது ஹையஸ்ட். இதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இது ஹையஸ்ட். அதை நான் ஃபைனலாக நான் வந்து மறுபடியும் பேசுகிறேன். அதுக்கப்புறம் நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூற்றி அறுபது, அது எவ்வளோனா இருபத்தி மூணு புள்ளி மூணு ஆறு பர்சன்டேஜ். நூற்றி அறுபதில் அறுபத்தொம்போதுலேருந்து மறுபடியும் எகெயின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இரநூற்றி ஐந்து பேர், பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி ஒம்பது எட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரநூற்றி இருபத்தி அஞ்சு பேர், அது வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு. இதுதான் செகண்ட் பிளேஸில் வரும். ஃபைனலாக நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணுவோம். நூற்றி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தொம்போது, நூற்றி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தொம்போது பார்த்தீங்கன்னா that is இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நூறு பேர், அது பதினாலு புள்ளி ஆறு சைபர், பதினாலு புள்ளி ஆறு சைபர் பர்சன்டேஜ். ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நூற்றி இருபது பேர், அது பன்னிரெண்டு புள்ளி எட்டு ஆறு சைபர். மூணாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி முப்பது பேர், அது பன்னிரெண்டு புள்ளி எட்டு சைபர். மோராலாக சேம் இந்த ரெண்டும். அடுத்து லெஸ் தேன் ஒன் ஃபிஃப்டி, இதுதான் லோயஸ்ட் இது மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பேர், எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்து புள்ளி ஏழு ஒம்பது அஞ்சு, பத்து புள்ளி ஒம்பது அஞ்சு. அடுத்தது அறுபத்தெட்டு பேர் ஏழு புள்ளி ரெண்டு ஒம்பது, ஏழு புள்ளி ரெண்டு ஒம்பது பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எண்பத்தோரு பேர், அது ஏழு புள்ளி ஒம்பது எட்டு, ஏழு புள்ளி ஒம்பது எட்டு. இப்போ இது நீங்கள் ஓவரால் ரேஞ்சு பார்க்கல பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாருங்களேன், இதில் ஹையஸ்ட் நம்பர் இரநூறு பேர். எங்கே நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது, அதுதான் ஹையஸ்ட் பர்சன்டேஜில், அதான் டாப். ஸோ இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஹையஸ்ட்டு நூற்றி அறுபது, நூற்றி அறுபது நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி அறுபத்தொம்போது பேரில் நூற்றி அறுபது. ஸோ இது செகண்ட் பிளேஸ், மேக்ஸிமம் நம்பரில் செகண்ட் பிளேஸ். அடுத்தது நூற்றி நாற்பது பேர், அது எங்கே வருது? நூற்றி எண்பது எண்பத்தொம்போதில். இது வந்து மூணாவது ரேஞ்ச்.
அடுத்தது நூறு பேர் வருது, நூறு பேர் வருது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தொம்போது, இது நாலாவது ரேஞ்ச், ரைட்டா? அடுத்தது தொண்ணூறு பேர் வர்றது, that is நூற்றி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து இரநூறுக்குள்ளது. ஸோ அது வந்து ஃபிஃப்த்து. அண்ட் கடைசியாக இது எழுபத்தஞ்சு பேர் பாஸ் பண்ணுறது, இது சிக்ஸ்த்து, இது செவன்த்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் மோர் ஆர் லெஸ் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படி தான் இருக்கும். இது இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாருங்களேன், ஹையஸ்ட் நம்பர் எங்கே இருக்குது? எகைன் நூற்றி எழுபத்து டு நூற்றி எழுபத்தொம்போது, நூற்றி எழுபத்து நூற்றி எழுபத்தொம்போது, இதுதான் ஹையஸ்ட், இதுதான் ஹையஸ்ட் ரேஞ்ச். இருபத்தஞ்சி புள்ளி ஒன்று எட்டு, இருபத்தஞ்சி புள்ளி ஒன்று எட்டு, இது டாப் அஸ் யூஷுவல் ஒன்றாம் நம்பர். ரெண்டாவது நூற்றி அறுபத்தஞ்சு பேர், இதில் நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி எண்பத்தொம்போது, அதில் சாரி. அடுத்தது நூற்றி அறுபதுல நூற்றி அறுபத்தொம்போது இரநூற்றி அஞ்சு பேர், இருபத்தொன்று புள்ளி ஒம்பது எட்டு, இதுவும் இதில் ரெண்டாவது ரேஞ்ச், ரெண்டாவது ரேஞ்ச் இங்கே ரெண்டாச்சு, அதே மாதிரி இங்கே ரெண்டாவது. அடுத்தது நூற்றி எண்பது டு நூற்றி எண்பத்தொம்போது, இது நூற்றி அறுபத்தஞ்சு பேர், இது மூணாவது ரேஞ்சு. இங்கேயும் இதுதான் மூணாவது ரேஞ்சு, இங்கேயும் இதுதான் மூணாவது ரேஞ்சு. நாலாவது ரேஞ்சு நூற்றி இருபது பேர், நூற்றி அஞ்சு, அப்போ நூற்றி ஐம்பது டு நூற்றி ஐம்பத்தொம்போது, இது நாலாவது ரேஞ்சு, பன்னெண்டு புள்ளி எட்டு ஆறு, இது நாலாவது ரேஞ்சு. அஞ்சாவது நூற்றி அஞ்சு பேர் பாஸ் பண்ணக்கூடிய நூற்றி தொண்ணூறுலேருந்து நூற்றி இரநூறு வரைக்கும் உள்ளது, இது பதினொன்று ரெண்டு ஆறு, இது அஞ்சாவது. இங்கேயும் இதுதான் அஞ்சாவது. அடுத்தது அறுபத்தெட்டு பேர் இருக்கக்கூடியது லாஸ்ட்டு நூற்றி ஐம்பது கீழே வாங்குறது, இது வந்து ஆறாவது. அதே மாதிரி டாப்பு மோர் தென் இரநூறு முந்நூற்றி முப்பத்தஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க, அது ஏழாவது. இப்போ நம்ம ஏழு பேர் பார்த்துருக்கோம், இந்த ஏழுலையும் இது ஏழாயிடுச்சு. அடுத்தது லாஸ்ட், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Interview நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் நம்ம இது மார்க் ஷீட் வரக்கு லேட் ஆகும். நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்கக்கூடிய டேட்டா, இதில் ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா எகைன் நூற்றி எழுபத்தி ஒம் எழுபத்தி எழுபத்தொம்போது, எகைன் இதுதான். ஸோ இருபத்தி நாலு புள்ளி ஒன்று ஒன்று, இது ஃபஸ்ட் ரேஞ்சு. அடுத்தது இரநூத்தி இருபத்தி அஞ்சு, இது செகண்ட் ரேஞ்சு. ஓகே பாருங்கள், இங்கே ஃபஸ்ட், இங்கே மூணுமே செகண்ட் ரேஞ்சு, இதுவும் மூணுமே இதுதான் ஃபஸ்ட் ரேஞ்சு. தேர்ட் ரேஞ்சு நூற்றி எழுபத்தி அஞ்சு பேர், that is இதுதான் தேர்ட் ரேஞ்சு. இப்போது மூணு வருஷமே எங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுமே மூணாவது, அதாவது வந்து நூற்றி எண்பது டு எண்பத்தொம்போதான் மூணாவது ரேஞ்சு. நாலாவது ரேஞ்சு it's நூற்றி முப்பது பேர் வாங்கியிருக்காங்க. யோ இது வந்து பன்னெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட்டு, இது நூற்றி ஐம்பது டு ஐம்பத்தொம்போது ரேஞ்சு, எல்லாத்துலேயும் அதுதான் நாலாவது ரேஞ்சு. இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு எல்லாத்துலேயும் நாலாவது ரேஞ்சு அதுதான். அதுக்கு அடுத்தது நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூறு இது அஞ்சாவது ரேஞ்ச், இது அஞ்சாவது ரேஞ்ச். எல்லாத்துலேயும் இது அஞ்சாவது ரேஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அஞ்சு, இருபத்தி ரெண்டில் அஞ்சு, இருபத்தி மூணுலேயும் அஞ்சு. அடுத்தது நூற்றி ஐம்பதுக்கு கீழே வாங்கினவங்க இது ஆறாவது, இது சிக்ஸ்த்து, இது ஆறாவது. எல்லாத்துலேயுமே இதான் சிக்ஸ்த்து. இருபத்தொன்னில் சிக்ஸ்த்து, இருபத்தி ரெண்டில் சிக்ஸ்த்து, இருபத்தி மூணுலேயும் சிக்ஸ்த்து. ஃபைனலாக டாப்பில் வர்றது இது நாற்பத்தஞ்சு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் seventh place, that is highest number pass பண்ணுவாங்க. டாப்பில் இருக்குது எல்லாமே செவன்த்து தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான். ஸோ இந்த ரேஞ்சை பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஹையஸ்ட் நம்பர் வாங்குறது ஃபஸ்ட்டு நூற்றி எழுபது டு எழுபத்தொம்போது, அதுக்கப்புறம் நூற்றி அறுபது டு ஹையஸ்ட் நம்பர் வாங்குறவங்க நூற்றி அறுபது டு அறுபத்தொம்போது, அப்புறம் நூற்றி எண்பது டு எண்பத்தொம்போது, அப்புறம் நூற்றி ஐம்பது டு ஐம்பத்தொம்போது, அப்புறம் நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூறு, அப்புறம் நூற்றி ஐம்பதுக்கு கீழே, அப்புறம் இரநூறுக்கு மேலே. அப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் நூற்றி எழுபத்தி எழுபது ஒன்றாவது, நூற்றி எண்பது டு எண்பத்தொம்போது மூணாவது, ஸோ நூற்றி அறுபது டு அறுபத்தொம்போது ரெண்டாவது ரேஞ்சு. ரேஞ்சு பார்த்துக்க நான் சொல்கிறது நூற்றி எண்பது டு எண்பத்தொம்போது மூணாவது ரேஞ்சு, அப்புறம் நூற்றி ஐம்பது டு ஐம்பத்தொம்போது நாலாவது ரேஞ்சு, அதுக்கப்புறம் நூற்றி தொண்ணூறு டு இரநூறு அஞ்சாவது ரேஞ்சு, அடுத்த ரேஞ்சு கீழே உள்ளது ஆறாவது ரேஞ்சு, இது ஏழாவது ரேஞ்சு. இதுதான் இதனுடைய இன்ஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ரெண்டு மூணு இதில் பார்ப்போம். That will give you a clear picture about it. Okay, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, பார்க்கலாம். So what is a take away from this preliminary analysis ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூணு? Growth of top scorer, இரநூறுக்கு மேலே வாங்குறோங்க. The percentage of candidate scoring two hundred plus increased steadily. நம்ம சொல்லிட்டோம் ரெண்டாயிரத்தி இரு டூ பாயிண்ட் நைனில் பர்சன்டேஜ்லேருந்து த்ரீ பாயிண்ட் செவன், அப்புறம் four point percent. So it reflecting high end performance, high end performance. So people are preparing well and coming coming and appearing. அடுத்தது decline in mid tier score. இது நூற்றி இரநூத்தி எழுபத்தொம்போதுலேருந்து நூற்றி எண்பத்தொம்போது ஸ்கோரில் போத் எழுபத்தி எழுபத்தொம்போது எண்பத்தி எண்பத்தொம்போதில் சா ஏ கன்சிஸ்டன்ட் டிக்ளைன். இருபது இருபத்தொம்போது புள்ளி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு புள்ளி ஒன்று எட்டு, இருபத்தி நாலு புள்ளி ஒன்று ஒன்று, இருபது புள்ளி நாலு நாலு, பதினேழு புள்ளி ஆறு ஒம்பது, பதினேழு புள்ளி இரண்டு. So consistently going down suggest there is a shift towards higher or lower. So maybe it may be going higher or it may be going lower pockets. So இது ஒரு ட்ரெண்டாக இருக்கலாம். அடுத்தது லோயஸ்ட் ஸ்கோர் பாருங்கள், நூற்றி ஐம்பது கிலோ உள்ளது ட்ராப்டு ஷார்ப்லி பத்து புள்ளி ஒம்பது அஞ்சு ஃபஸ்ட்டு, ஆனால் டக்குன்னு குறைஞ்சி ஏழு புள்ளி ரெண்டு குறைஞ்சிடுச்சு. Slightly rose in seven point nine. So may indicating fluctuating performance performance among the low scoring scoring students. அடுத்தது இந்த ஸ்டெபிலைசேஷன், இது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு டு இரநூறு பார்த்தீங்கன்னா சேம். இதுதான் நம்ம வந்து பார்த்ததுல it the range is in the sixth place. Okay, பதினொன்று புள்ளி ஒன்று நாலு, பதினொன்று புள்ளி ரெண்டு ஆறு அண்ட் பதினொன்று புள்ளி மூணு ரெண்டு. ஸோ மோராலஸ் சேம், அதே மாதிரி தான் இருக்குது. அடுத்தது நூற்றி அறுபது டு அறுபத்தொம்போது டிப் ஆகிடுது. Twen twenty one point nine eight range வந்து லைட்டில் twenty two point one five குறைஞ்சிருக்கு. அண்ட் இன்னி பாசிபிளே variation. Finally, what is a conclusion? The scores are polarizing. More candidates are achieving top mark or fewer mid care, and then lowest remains volatile but smaller than two thousand twenty-five. So இப்போ நீங்கள் என்ன மார்க் வாங்குனீங்கன்னா என்ன ரேஞ்சில் வருவீங்க, உங்களுடைய செலெக்ஷன் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத பற்றி இந்த ரிசர்ச் வந்து கண்டிப்பாக, இந்த அனலைசிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நினைக்கிறோம். ஸோ இதே மாதிரி ஏதாவது டேட்டா இது மாதிரி இருந்தால் கூட நம்ம நிச்சயமாக டீல் பண்ணுவோம். So hope it was useful. So thank you, thank you very much. Yeah.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.